இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு புதுவையில் அனைத்து வகையான மதுபான கடைகளும் மூடப்படும் என கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலையொட்டி ஏராளமான கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேர்தல் நன்னடத்தை விதிமுறையின் அடிப்படையில் ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட பணம், பொருட்கள் முதலியவை தேர்தல் துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டது. இந்நிலையில் தேர்தல் நேரத்தில் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்கும் பொருட்டும், குடிமகன்களுக்கு மதுபானங்கள் வழங்கப்படுவதை தவிர்க்கும் பொருட்டும் கலால்துறை சார்பில் ஏற்கனவே மதுபான கடைகளுக்கு நேர நிர்ணயம், மதுபானங்களின் கொள்முதல் அளவு, விற்பனை செய்யப்பட்ட மதுபானங்களின் கணக்கு, ஒரு தனி நபருக்கு விற்பனை செய்யப்பட வேண்டிய நிர்ணயம் உள்ளிட்டவை குறித்து ஏற்கனவே அதிரடியாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. இதன் ஒரு பகுதியாக ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடையும் நிலையில் ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று தேதிகளில் அனைத்து விதமான மதுபான கடைகளும் விடுமுறை அளித்து கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தொடர்ந்து மூன்று நாட்கள் மதுக்கடைகள் விடுமுறை அளிக்கப்படுவதையொட்டி மது பிரியர்கள் மதுக்கடைகளில் முந்தி அடித்துக் கொண்டு மதுபானங்களை வாங்கிச் சென்றனர். இதனால் அனைத்து மதுபான கடைகளிலும் கூட்டம் அலைமோதியது.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.